வணக்கம். இப்போ நம்ம மல்லிகைப்பூ மொட்டு கூட செய்யலாம். அதுக்கு தே அதுக்கு வந்து ரெட்டில் வந்து எட்டரை அடியில் எட்டரை எட்டு பிளஞ்சு எட்டரை அடியில் இருபது ஒயர் கட் பண்ணிக்கிறணும். ஒயிட்லேயும் அதே மாதிரி எட்டரை அடியில் இருபது ஒயர் கட் பண்ணிக்கிறேன்னு நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு பாக்ஸ் not போட்டுக்கிறணும். இருபது ஒயர்லேயும் பாக்ஸ் not போட்டுக்கிறணும். அப்போ ஒயிட்டில் பத்து பாக்ஸ் நாட்டும் ரெட்டில் பத்து பாக்ஸ் நாட்டும் போட்டு போட்டு போட்டுக்கணும். இப்போ வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு ஒயிட் எடுத்துக்கலாம். மூணு அஞ்சு. இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் not போட்டு வச்சுக்கோங்க. பாக்ஸ் not போட்டு வச்சுட்டு ரெண்டு ஒயிட் எடுத்து இதே மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு அடி வந்து பாக்ஸ் நாட்டில் தான் போடணும். அடுத்து இந்த பக்கம் அடுத்து ஒரு ஒயிட் எடுத்துக்க எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்படி கிராஸை வைக்கணும். இப்போ இந்த ஒயரு இந்த ஒயரும் நம்ம பாக்ஸ் not போடணும். அடுத்து இந்த ரெண்டு இது கிராஸாக வருதில்ல, இந்த ரெண்டு இது போடணும். இப்போ நம்ம மூணு போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு போட்டிருக்கோம். அடுத்து இதெல்லாம் விட்டு இந்த ரெண்டில் தான் நம்ம போடணும். இந்த கிராஸாக வருதில்ல, இங்கே ஒரு பாக்ஸ் நாட்டு இங்கே ஒரு பாக்ஸ் நாட்டும் போடணும். இந்த கீழே இருக்கிற இந்த வயரை எடுத்து மேலே விட்டு எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும்.
அடுத்து இந்த பக்கம் இந்த க கிராஸாக போதில் இந்த ரெண்டுலேயும் போடணும் பாக்ஸ் நாட்டு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்கோம். இதெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் விட்டுறணும். இப்போ இந்த ரெண்டில் போடணும். அடுத்து ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் நாட்டு, இங்கே ஒரு பாக்ஸ் நாட்டும் போடணும். அடுத்து இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த கிராஸாக வரதில் அந்த ரெண்டுலேயும் பாக்ஸ் நாட்டு போடணும். இந்த வயரை வந்து இப்படி மடக்கிடணும். இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த வயரை எடுத்து இந்த ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கீழே இருக்கிற வயரை எடுத்து இப்படி மேலே வச்சுக்கணும். இப்போ ஒரு சுற்று சுற்றணும்ல, அந்த வயரை எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும். இப்போ இதை கொஞ்சம் கீழே இறக்க இறக்கி இந்த இதை இழுத்தா இங்கே டைட் ஆகிடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இப்போ அஞ்சு போட்டிருக்கோம். அடுத்து ரெட் ரெட்டில் போட்டுடலாம். பத்து பாக்ஸ் not போட்டு வச்சுருக்கோம்ல, இருபது வயரில் பத்து பாக்ஸ் not போட்டுடலாம். அதை அடுத்து ரெட்டு போடணும். இந்த வயரை இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த ரெட்டு கொண்டு வந்து இதை வந்து மேலே தூக்கி விடணும். இந்த ரெட்டை வந்து இந்த கேப்பில் விட்டுறணும். அடுத்து இந்த பக்கம் இந்த கிராஸாக வருதில்ல அந்த வயரு. அடுத்து இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இதே மாதிரி இந்த ஒம்பது ரெட்டையும் போட்டு பார்க்கலாம், ரெட் கலரையும் போட்டு பார்க்கலாம். இப்போ பத்து இது போட்டாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து ரெட்டு போட்டாச்சு. அடுத்து ஒயிட்டு போடணும். ஒயிட் அஞ்சு பாக்ஸ் not போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் ஒயிட்டு போட்டுடலாம். இப்படி மடக்கிடணும். மடக்கிட்டு ஒயிட் வந்து இந்த நாலு பக்கம் எந்த பக்கம் மட்டும் வைக்கலாம். எடுத்து மேலே போட்டு இந்த கேப்பில் விட்டுறணும்.
அடுத்து இந்த பக்கம் ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கீழே இருக்கிற இந்த ஒயர் எடுத்து மேலே விட்டு இந்த சைடு இருக்கிற ஒயர் எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும். இதே மாதிரி நான் அடுத்து நாலு ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ ஒயிட்டில் அஞ்சு, ரெட்டில் வந்து பத்து இது போட்டிருக்கோம். இங்கே ஒயிட்டில் அஞ்சு போட்டிருக்கோம். இதுதான் நம்மளுக்கு சென்ட்ரு. இங்கே ஒரு நாட்டு போட்டுக்கலாம் அடையாளத்துக்கு. இது அடையாளத்துக்கு போடுறது. இப்போ அடுத்து இந்த நேராக வருதில்ல இந்த இதில் போடக்கூடாது, கிராஸாக வருதில்ல இதில் தான் நம்ம போட்டு போகணும். ஒரு சுற்று சுற்றிட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு கீழே இருக்கிற இந்த ஒயர் எடுத்து மேலே தூக்கி விட்டுறணும். இந்த ஒயர் வந்து இந்த கேப்பில் விடணும். இப்போ இந்த ரெண்டுலேயும் போடக்கூடாது. அடுத்து இந்த பக்கத்தில் இந்த இந்த ரெண்டு நாட்டு இருக்குல்ல, கிராஸாக ஒயர் வருதில்ல, அந்த ஒயரில் தான் போடணும். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல தான் போடணும். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. செகண்ட் வந்து இந்த நாட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து இதை இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு இப்போ கீழே இருக்குல்ல இந்த ஒயரை எடுத்து இப்படி மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த இப்போ ஒரு சுற்று சுற்றணும்ல அந்த ஒயரை எடுத்து இந்த கேப்பில் விடணும். விட்டுட்டு இதை கொஞ்சம் கீழே இறக்கிட்டு இந்த ஒயர் இழுத்தா இது டை டைட் ஆகிடும். இதே மாதிரி லாஸ்ட் வரைய போட்டுறணும். போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து இங்கே நேராக போகுதுல்ல இந்த ஒயரில் போடக்கூடாது. கிராஸாக வருதில்ல இந்த ஒயரில் தான் போடணும். இந்த நாட்டில் ஒரு ஒயரு, இந்த நாட்டில் ஒரு ஒயரும். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற ஒயரை எடுத்து ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். அடுத்து இந்த நாட்டில் இருக்கிற ஒயரு இதை இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு தூக்கி விட்டு இந்த கேப் இந்த ஒயரை இந்த கேப்பில் விட்டுறணும். அடுத்து இந்த நாட்டில் இருக்கிற ஒயரு இது ரெண்டையும் போடணும். இதே மாதிரி லாஸ்ட் வரைய போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து இந்த நேராக வருதில்ல இந்த ஒயரில் போடக்கூடாது, நேராக வர ஒயரில் போடக்கூடாது. இந்த கிராஸாக வருதில்ல இதிலேருந்து தான் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு இந்த நாட்டிலேருந்து ஒயரு, அடுத்து இந்த நாட்டிலேருந்து ஒயரும் எடுக்கணும். இது அப்படியே தூக்கி மேலே தூக்கி விட்டு இந்த ஒயரை வந்து இந்த கேப்பில் விட்டுறணும். அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இது, அடுத்து இந்த ரெண்டு, இப்படியே வரிசையாக போட்டு போடணும். போ இது லாஸ்ட் வரைய போட்டு பார்க்கலாம்.
அடுத்து இந்த ரெண்டு இந்த நேராக போகிறதுல போடக்கூடாது. இந்த நாட்டில் ஒரு ஒயரு, இந்த நாட்டில் ஒரு ஒயர்னு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்து இந்த ரெண்டில் போடணும். இப்போ வந்து இதுதான் சென்ட்ரு. சென்டர்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வரை போட்டிருக்கோம். இதே மாதிரி இந்த சைடும் நம்ம போட்டு போட்டுக்கணும். இப்போ இந்த பக்கம் அஞ்சு இது போடு அஞ்சு லைன் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி இந்த பக்கமும் அஞ்சு லைன் போட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அடி போட்டாச்சு. இது வந்து சென்ட்ரு, இது சென்ட்ரு. சென்டர்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு நாட்டு, இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு வந்திருக்கு. இப்போ சென்டரை சேர்த்து பதினொன்று வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, சென்டரை சேர்த்து பதினொன்று வரும். இதே மாதிரி இந்த பக்கமும் இது சென்ட்ரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சென்டரை சேர்த்து பதினொன்று வரும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரெண்டு கலர் ஜாயிண்ட் ஆனதில் அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதில் அஞ்சு இதில் அஞ்சு, இதுலேயும் அஞ்சு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ பதினஞ்சு வரும். இந்த சைடு வந்து பதினஞ்சு வரும், இந்த சைடு வந்து பத்து வருது. இது மல்லிகைப்பூ நாட்டு போட தெரியாதவங்க ஒரு அடியில் ரெண்டு வயரை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு இதே போல் சின்ன வயரில் போட்டு பாருங்கள். அதுக்கடுத்து பையில் போடுங்க. இது வந்து பாக்ஸ் நாட்டு. பாக்ஸ் நாட்டு போடுறது போலயே தான் மல்லிகைப்பூ மொட்டு நாட்டும். இப்போ வந்து பாக்ஸ் நாட்டு வந்து இப்படி வச்சு இந்த சைடு இந்த பள்ளமாக இருக்குல்ல அதை எடுத்து இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு இந்த கீழே இருக்குல்ல இந்த வயர் எடுத்து இது இந்த கேப்பில் விட்றோம். இது பாக்ஸ் நாட்டு. இதே மாதிரி தான் மல்லிகைப்பூ மட்டும் ரெண்டையும் சமமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த வயரையும் ரெண்டையும் சமமாக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து பாக்ஸ் நாட்டுக்கு இந்த பக்கம் தான் எடுக்கிறோம், மல்லிகைப்பூ மொட்டுக்கு வந்து இந்த சைடு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கிறணும். வச்சுட்டு இந்த சைடு இந்த பள்ளமாக இருக்குல்ல அதை வந்து இந்த பக்கம் எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும். இந்த ப கீழே இருக்கிற பள்ளமாக அதை எடுத்து ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் விடணும். ரெண்டுலேயும் விட்டுட்டு இப்போ இதை கொஞ்சம் டைட் பண்ணிடலாம்.
பாருங்கள், மல்லிகைப்பூ நாட்டு வந்துடுச்சு. இதை வந்து மல்லிகைப்பூ மொட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பலாப்பழம் முள்ளுன்ட்டும் சொல்லுவாங்க. இந்த இதை இதே மாதிரி தான் வரும். பாக்ஸ் not போட்டது போலயே தான் இதுவும். இதே போல் நீங்கள் ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தா உங்களுக்கே வந்துடும். இப்போ அடுத்து பையில் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இந்த சென்டரில் நாட் போட்டு வச்சுருந்தோம்னா அந்த ஒயர் வந்து எடுத்து விட்டுறணும். இப்போ திருப்புறது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சென்ட்ரு சேர்த்து ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வருதில்ல. இப்போ இந்த அஞ்சாவது ஒயரும் ஆறாவது ஒயரும் ரெண்டையும் எடுத்துடலாம். மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும். விட்டு இந்த கீழே இருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த சைடு கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த கேப்பில் விட்டுறணும். இந்த ஒயிட்லேயே விட்டுறணும். விட்டுட்டு இந்த ரெட்டு இருக்குல்ல, ரெட்டை வந்து இந்த சைடு வரக்கூடாது. இந்த சைடு இந்த ரெண்டுக்கு இந்த ஒயிட்டு இந்த நாட்டுக்கு ரெண்டுக்கும் இடையில விட்டு ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் இந்த விடணும். இப்போ இதை கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். இன்னும் இந்த எட்டு நிமிஷத்தை இப்போ இந்த மூளை வந்து போட்டாச்சு. அடுத்து இந்த பக்கம் இந்த மூளை போட்டுடலாம். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது நாட்டிலேருந்து ஒரு ஒயரு, அஞ்சாவது நாட்டிலேருந்து ஒரு ஒயர் எடுக்கணும். எடுத்து இது இந்த பக்கம் திருப்பிக்கிறணும். இப்போ சா பாக்ஸ் நாட்டுக்கு இப்படி தான் திருப்புறோம். மல்லிகை மொட்டுக்கு வந்து இப்படி திருப்பணும். இது அப்படியே இதை கொண்டு வந்துட்டோன்னா கொண்டு வந்துட்டு இந்த ரெட்டை வந்து இந்த ரெட்டில் மட்டும் தான் விடணும். அடுத்து இந்த ஒயிட் இருக்குல்ல, ஒயிட்டை வந்து இந்த ரெட்டு இந்த ஒயிட்டு ரெண்டுலேயும் விடணும்.
இப்போ இதை கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் இந்த சைடும் இந்த சைடும் நம்ம வந்து திருப்புறது எப்படின்னு பார்த்துருக்கோம். இது இதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கிறணும். இப்போ வந்து இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.